தொழில்நுட்பத்திற்கேற்ப மாணாக்கர் தங்களை தயார்படுத்திக் கொள்ள குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அழைப்பு விடுத்துள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்தியாவிற்கு முழு உரிமை உள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். போதைப்பொருள் இணைப்பு சங்கிலியை முற்றிலுமாக ஒழிக்க மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கோவை, தேனி, தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகளிலும் நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் அரையிறுதிக்கு இந்தியாவின் வைதேகி சௌத்ரி முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மாறிவரும் நவீன தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப மாணாக்கர் தங்களை தயார்படுத்திக் கொள்ள குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அழைப்பு விடுத்துள்ளார். சென்னை டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழாவில் இன்று உரையாற்றிய அவர், அறிவார்ந்த புதிய தேடல்களை நோக்கி மாணாக்கர் தங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற பிரதமரின் தொலைநோக்கு பார்வை நிர்ணயித்த காலத்திற்கு முன்னதாகவே எட்டப்பட்டு விடும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். பொருளாதார வளர்ச்சியில் மூன்றாவது பெரிய நாடாக நம் தேசம் முன்னேறி உள்ளது குறித்து அவர் பெருமிதம் தெரிவித்தார். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் பேசிய மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன், கல்வி மற்றும் மருத்துவத்துறையில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்றார். குடியரசு துணைத் தலைவர் நாளை சென்னையில் சித்த மருத்துவ தின கொண்டாட்டங்களை தொடங்கி வைப்பதுடன் இத்துறையில் சிறப்பாக சேவையாற்றிய ஐந்து பேருக்கு விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். தீவிரவாதத்திற்கு எதிரான தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்தியாவிற்கு முழு உரிமை உள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகத்தின் தொழில்நுட்ப திருவிழா தொடக்க நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், இந்தியாவின் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு பிறருடைய உத்தரவு தேவையில்லை என்று குறிப்பிட்டார். எல்லை தாண்டிய தீவிரவாத நடவடிக்கைகள் நட்புறவையும் நீர் பகிர்தல் போன்றவற்றை பாதிக்கும் என்று கூறிய அவர், நட்புறவும் தீவிரவாதமும் இணைந்து செயல்பட முடியாது என்று உறுதிபட தெரிவித்தார். இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கைகள் உலகத்தை ஒரு குடும்பமாக கண்ணோக்குவதாகவும் குழப்பங்களுக்கு சுமூக தீர்வுகளுக்கு வழிகொள்வதாகவும் அவர் எடுத்துரைத்தார். இந்திய நாட்டின் வளர்ச்சியால் தத்தம் நாடுகளும் வளர்ச்சி பெறுவதாக அண்டை நாடுகளும் கருதுவதாக அவர் குறிப்பிட்டார். அண்டை நாடுகள் நட்புடன் இருப்பதால் முதலீடுகள் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் இந்தியாவும் அவைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவதாக டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் எடுத்துரைத்தார். அரசின் கொள்கைகள் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களுடன் சீர்திருத்தங்களின் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேம்பட்ட நிலையில் தொழில்நுட்ப வளர்ச்சி குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு இன்று இடம்பெறுகிறது.
நாட்டின் அறிவியல் தொழில்நுட்ப பாதையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனி முத்திரையை பதித்து சாதனை படைத்துள்ளது. பிற நாட்டு தொழில்நுட்பங்களை சார்ந்திருந்த நம் நாடு தொழில்நுட்பங்களை உருவாக்கி வெற்றி பாதையில் தற்போது பீடு நடை போடுகிறது. பெருமளவிலான முதலீடுகள், பல்வேறு தொழில் நிறுவனங்களின் சீர்திருத்தங்களால் இது சாத்தியமானது. பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் மனித ஆற்றலை மையப்படுத்தி செயற்கை நுண்ணறிவு முறைகளை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதன் மூலம் செயற்கை நுண்ணறிவு பிரிவில் நம் நாடு இன்றியமையா தடத்தை பதித்துள்ளது. ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தின் உலகளாவிய செயற்கை நுண்ணறிவு தரவரிசை பட்டியலில் நம் நாடு அண்மையில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறி அனைவரையும் வியப்பிற்குள் ஆழ்த்தியது மாபெரும் சாதனையாகும். புவி கண்காணிப்பு ரடார் செயற்கைக்கோளான நிசாரின் வெற்றிகர விண்வெளி பயணம், ஹைதராபாத் ஸ்கைரூட் விண்வெளி வளாகத்திலிருந்து விக்ரம் ஒன் நாட்டின் முதலாவது சுற்றுப்பாதை ராக்கெட் தொடங்கப்பட்டது போன்றவை விண்வெளி துறையிலும் நம் தேசத்தின் அளப்பரிய சாதனைகளை முன்னெடுத்து செல்வதாக பிரதமர் பெருமிதம்.